ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ரீனா பேசுகிறேங்க. நேற்று நான் ஜெயலலிதா அம்மா அது வீடியோ போட்டிருக்கிறத பார்த்துட்டு ஒரு ரெண்டு பேர் கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க. ஜாப்லெஸ்ன்னு அனுப்பிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஒருத்தங்க சிரித்த மாதிரி அனுப்பிச்சிருக்கீங்க. நன்றி எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஜாப்லெஸ்ஸுன்றது கிண்டல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. ஏன்னா எதுனா ஒன்று போடணுன்றது போட்டீங்க இல்லையா? ஸோ அதனால் நான் யாரையும் வந்து நான் உதாசீனப்படுத்த நான் விரும்பலைங்க. எல்லாமே நன்மைக்குன்றது கடவுள் நம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. எல்லாமே நன்மைக்குன்னு நான் எடுத்துக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க நீங்கள் மெசேஜ் பண்ணதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ, இதில் வந்து உண்மைன்னு தோணுதோ அவங்க இதை பார்க்கலாம். மற்றவங்களுக்கு பிடிக்கல தோணலைன்னா தயவு செய்து பார்க்காதீங்க. அது ஒன்று சொல்லிக்கிறேன். இது கோவத்துலலாம் சொல்ல, உங்களுக்கு இஷ்டம்தான். இன்னொன்று, நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். கடவுளை யாருன்னா பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்துருக்கேன், தைரியமாக நான் பேசுகிறேன். யார் யார் கடவுளை பார்த்துருக்கீங்களோ கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம். பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி கடவுள் வந்து சில பேர் மூலியமாக தான் சிலதை சொல்ல வைப்பார். அதில் வந்து கடவுள் என்னை செலக்ட் பண்ணியிருக்காருன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கடவுளெல்லாம் சொல்ல வரலங்க, இல்லை நான் ஜோசியக்காரின்னும் சொல்ல வரல, நான் வேறு எதையும் நான் சொல்ல வரல, நான் மற்றவங்களையும் தப்பாக சொல்லலை. ஆனால் நான் சொல்கிறேன், நான் பணத்துக்கோ இல்லை வேறு எதுக்குன்னா நான் இந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தா நீங்கள் கேட்கலாம். எனக்கு அந்த ஒரு எண்ணம்லாம் இல்லைங்க. நான் வந்து ஆத்மா, அந்த புனிதமான ஆத்மா என்கிட்ட சொல்ல சொன்னதை நான் சொன்னேன். அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸாக எடுத்துக்கிறீங்கன்னா அது உங்களோட இஷ்டம். அது நான் வந்து எதுவுமே நான் சொல்லலை. பட் பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. யாரும் மனசையும் நோகடிக்காதீங்க. என்ன நீங்கள் நோகடித்தாலும் பரவாயில்ல, நல்ல ஆத்மாவோட மனசை நோகடிக்காதீங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க யாரும் மக்களே. அதனால் உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலையா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. ம் சரிங்களா? அதே மாதிரி கடவுள் வந்து இதை சொல்ல சொல்லியிருக்காங்க. கடவுளும் பேசினார். கடவுள் சொல்ல சொல்கிறது என்னென்னா, நான் டைரெக்டாக வர முடியாது. அது என்ன வந்து எனக்கு தமிழ் தூய தமிழ்லலாம் வராதுங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ்லும் இதுலேயும் சொல்கிறேன். டைரெக்டாக அவங்களால வர முடியாதான், இன்டைரக்டாக ஒருத்தவங்க மூலியமாக தான் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம். ஸோ அதை வந்து யோசிக்கிறவங்க இல்லை அதை ஓகேன்னு அக்செப்ட் பண்ணுறவங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா, பண்ணாதவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களோட இஷ்டம்தாங்க. நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயம் படுத்தலை. எல்லாமே நன்மைக்குங்க, எல்லாமே நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.